சமீபத்தில் இலங்கையில் ஏற்பட்ட பேரழிவால் சேதமடைந்த நெடுஞ்சாலைகள் மற்றும் நீர்ப்பாசன அமைப்புகள் போன்ற நாட்டின் அத்தியாவசிய உட்கட்டமைப்பை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கான வளங்களை திரட்டுவதற்காக பொது மற்றும் தனியார் துறைகளை ஒருங்கிணைத்து நடுத்தர மற்றும் நீண்டகால மீட்பு திட்டத்தை தொடங்க அரசாங்கம் முடிவு செய்திருக்கிறது. அதன்படி அனைத்து துறைகளின் பங்களிப்போடு ஒரு நிதியை நிறுவவும் நிதி அமைப்பின் நிர்வாகத்தை மேற்பார்வையிட அமைச்சரவை ஒப்புதலுடன் பொது மற்றும் தனியார் துறை பிரதிநிதிகளை கொண்டு ஒரு கூட்டு மேலாண்மை குழுவை நியமிக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார். ஜனாதிபதி செயலகத்தில் நேற்று 30ஆம் தேதி இரவு தனியார் துறை முதலீட்டாளர்கள் குழுவுடன் நடைபெற்ற சந்திப்பின் போது ஜனாதிபதி இந்த கருத்துக்களை வெளியிட்டதாக ஜனாதிபதி ஊடக பிரிவு தெரிவிக்கின்றது. வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளால் ஏற்பட்ட பேரழிவின் அளவை எடுத்துரைத்த ஜனாதிபதி மேற்பரப்பில் வெளிப்படையாக தெரியும் சேதத்தை விட சேதம் மிக அதிகம் என்று குறிப்பிட்டார். மீட்புக்கான முழு நிதி சுமையையும் நாட்டின் திரைசேரியால் மட்டுமே தாங்க முடியாது என்று அவர் வலியுறுத்தினார். உள்ளூர் பங்களிப்புகள், இலங்கையின் வெளிநாட்டவர்கள், வெளிநாட்டு அரசாங்கங்கள், சர்வதேச அமைப்புகள் மற்றும் வணிக சங்கங்கள் உட்பட பல வழிகள் மூலம் புனரமைப்பதற்கான நிதியை திரட்ட முடியும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேலும் குறிப்பிட்டார். இந்த முயற்சிகளின் ஒருங்கிணைப்பு மற்றும் மேலாண்மை முதன்மையாக நியமிக்கப்பட்ட குழுவிடம் ஒப்படைக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த பேரிடரின் விளைவாக வீடுகள், விவசாய நிலங்கள், தோட்டங்கள், நெடுஞ்சாலைகள், பாலங்கள், அரச கட்டடங்கள், பள்ளிகள் மற்றும் மின் கம்பங்கள் கூட அழிவடைந்துள்ளன என்று அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். நிலச்சரிவுகள் சாலை வலையமைப்புகளுக்கு பெரும் சேதத்தை ஏற்படுத்தி இருக்கின்றன. இதற்கு பெரிய மறுசீரமைப்பு எதிர்காலத்தில் தேவைப்படுகிறது. துறைகள் வாரியாக சேதம் மற்றும் மறு கட்டமைப்புக்கான நிதி தேவைகள் குறித்த விரிவான மதிப்பீட்டை தயாரிக்க உலக வங்கியுடன் அரசாங்கம் பேச்சுவார்த்தைகளை தொடங்கியிருக்கிறது என்றும் ஜனாதிபதி இதன்போது சுட்டிக்காட்டியிருக்கிறார். உலகளாவிய விரைவான பேரிடர் சேத மதிப்பீட்டை நடத்த உலக வங்கி ஏற்கனவே பணிக்கப்பட்டுள்ளது. சுமார் 2 வாரங்களுக்குள் குறித்த மதிப்பீட்டை பெறும் என்று அரசாங்கம் எதிர்பார்க்கிறது என்றும் ஜனாதிபதி ஊடக பிரிவு தெரிவித்திருக்கிறது. எது எவ்வாறாயினும் கூட நாட்டில் ஏற்பட்டிருக்கின்ற எதிர்பார்க்காத இந்த பேரிடர் பேர் அனர்த்தம் காரணமாக நாடு மிக பெரிய அளவிலான பொருளாதார சுமையை எதிர்கொண்டிருக்கிறது என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. சிறுக சிறுக சேமித்து பெருமளவிலே நாட்டின் அபிவிருத்திக்காக சீர்திட்டங்கள் எல்லாம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற இந்த மகத்தான தருணத்தில் இப்போது மிக பெரிய அளவிலான அழிவு என்பது இலங்கையின் பொருளாதாரத்திற்கு விழுந்திருக்கின்ற மிக பெரிய ஒரு இடி என்றால் அது ஒன்றும் மிகையாகாது. இப்படியான அனர்த்தத்தை இப்போதைய அரசு எப்படி எதிர்கொண்டு நாட்டை மீளவும் பழைய நிலைக்கு கொண்டு வரப்போகிறது என்பது மக்கள் ஒவ்வொருவரின் எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. ஆனால் இந்த அரசாங்கம் செயற்படுத்திக் கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு செயற்திட்டங்கள் மீதும் மக்களுக்கு அதீதமான நம்பிக்கை இருக்கின்ற காரணத்தால் ஏதோ ஒரு வழியில் இந்த இலங்கை நாடு மீண்டு எழும் என்று ஒவ்வொரு குடிமக்களும் நம்பிக்கையோடு இருக்கிறார்கள். அரசாங்கம், குறிப்பாக நாட்டின் ஜனாதிபதி ஒரு சாமானிய மனிதரை போல இரவு பகல் பாராது இந்த நாட்டை மீட்டெடுப்பதற்காக போராடி கொண்டிருக்கிறார் என்பது இலங்கையர்களாய் இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் பெருமைக்குரிய விடயமாகவே பார்க்கப்படுகிறது. காத்திருப்போம், எதிர்காலத்தில் எவ்வாறான காத்திரமான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன என்று. இது தொடர்பான விவரங்களை அறிந்து தெரிந்து எங்கள் சேனல் மூலமாக உங்களுக்கு அறிய தருவதற்கு நாங்கள் காத்திருக்கின்றோம்.